Hello all, welcome back to Victory Exams Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள்லாம் யார் யார், அதே போல் விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்குல நம்மளுக்கு ஸ்கூல் புக்ஸில் என்னென்ன என்னென்ன பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க, யாரெல்லாம் அதில் வராங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஏற்கனவே சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களில் ராஜாராம் மோகன் ராயிலேருந்து நம்ம வந்து ஃபுல்லாக நாம்தாரி இயக்கம் வரைக்கும், அதாவது சீக்கிய சீர்திருத்த இயக்கம் வரைக்கும் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகளான ரெண்டு பேரை வந்து பார்க்க போகிறோம். ஒன்று ராமலிங்க சுவாமிகள் மற்றும் அயோத்திதாசர். இவங்க ரெண்டு பேரையும் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம்க்கான handwritten notes வந்து அவைலபிளாக இருக்குது. INM வந்து உங்களுக்கு யூனிட் 3 அண்ட் யூனிட் 6ல் கவர் ஆகுது. ஸோ அந்த ரெண்டுமே உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு நோட்ஸ் நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதோட அமௌண்ட் ப்ரைஸ் என்ன, ஸோ இது வந்து எப்படி அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் கேட்கறதுக்கு கான்டாக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் நம்ம சேனலில் இப்போ டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வீக்லி ட்வைஸ் மட்டும் தான் டெஸ்ட் இருக்க போகுது. நம்ம அந்த 100 டேஸில் சிலபஸை டார்கெட்டால முடிக்க போகிறோம். ஸோ ஒரு கன்சிஸ்டன்சியான ப்ரிப்பரேஷன் நம்மளுக்கு இந்த லாஸ்ட் 100 டேஸில் நம்மளுக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த லாஸ்ட் 100 டேஸ்க்கு GS வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரம் அந்த 6 யூனிட்டையும் எப்படி நம்ம முடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்சில் உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிளாஸஸ் எடுத்துருவோம், ப்ளஸ் டெஸ்ட் கொஷின்ஸ் வந்துடும், ப்ளஸ் handwritten materials கொடுத்துருவோம். ஸோ அதே போல் உங்களுக்கு ரிவிஷன் நோட்ஸும் கொடுத்துருவோம். ஸோ எல்லாமே ஆல் இன் ஒன் பேக்கேஜாக உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச்சில் கிடைக்கும். ஸோ மறக்காமல் இந்த டெஸ்ட் பேட்ச்சில் ஸ்டில் அட்மிஷன் போயிட்டு தான் இருக்குது. இந்த டெஸ்ட் பேட்ச்சில் ஜாயின் பண்ணி உங்களோட அட்மிஷன் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். சரி, அடுத்தது இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஃபர்ஸ்ட் ராமலிங்க அடிகளை ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஸோ ராமலிங்க அடிகளோட மற்றொரு பெயர் வள்ளலார். வள்ளலார்னு சொன்னாதான் நம்மளுக்கு தெரியும். இதை நீங்க வந்து தமிழ்ல TN Tamil புக்ஸ்ல நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க தமிழ்ல. ஸோ அது போக உங்களுக்கு சோஷியல் GSல என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த பாயிண்ட்ஸ் மட்டும் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ வள்ளலாருடைய ஆண்டு அப்படின்னு பார்த்தா 1823ல இருந்து 1874 வரைக்கும் அவருடைய காலகட்டம்னு சொல்லலாம். இவர் சிதம்பரத்துக்கு அருகே இருக்கக்கூடிய மருதூர்ல வந்து பிறந்திருப்பாரு. ஸோ இவரோட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, துயரப்படும் உயிரினங்களை பார்த்து இரக்கம் கொள்பவர்கள், இரக்கம் கொள்ளாதவர்கள் கல் நெஞ்சக்காரர்கள், அவர்களின் ஞானம் மேகங்களால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றவர் வள்ளலார். ஸோ அப்போ இவரோட பிரின்சிபலா இவரோட கொள்கையை அவரை ஃபாலோ பண்ணிட்டு வந்தது இதுதான். ஸோ யாரெல்லாம் ஒருத்தர் வந்து துன்பத்துல இருக்காங்களோ, துன்பத்துல இருக்கவனை பார்த்து கொஞ்சம் கூட மனம் வருந்தாமல், அவனை பார்த்து எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாம இறக்கப்படாம அந்த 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 இடத்த கடந்து செல்லக்கூடிய ஒருத்தனோட அறிவு அப்படிங்கிறது அவனுக்கு சுத்தமாக கிடையாது. அந்த அறிவு வந்து மேகங்களால் மூடப்பட்டிருக்கும். அப்போ அவனோட அறிவு இருக்கும், ஆனால் அந்த அறிவு அந்த நேரத்தில் அவனுக்கு மறைக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னவர் வள்ளலார். அப்போ இவரோட பிரின்சிபல் என்ன அப்படின்னா, மனிதர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும், துன்பப்படுபவர்களிடத்துல இரக்கம் காட்டணும் அப்படிங்கிறதா. அது வந்து ஒரு செடியா இருக்கலாம், கொடியா இருக்கலாம், உயிரினங்களிடத்துல அன்பு காட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த ராமலிங்க சுவாமிகள் அப்படிங்கக்கூடிய வள்ளலாருடைய பிரின்சிபலா இருந்துச்சு. ஸோ இந்த கோட்பாடை தான் அவர் என்னன்னு சொல்றாருன்னா ஜீவ காருண்யம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஜீவன் அப்படின்னாலே உயிர். இப்போ உயிர் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்துலையுமே வந்து எல்லா உயிர்லையுமே வந்து உயிரிடத்துமே நீங்க வந்து அன்பு செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் இவருடைய கோட்பாடு. 1865ல சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. லேட்டரான அந்த சங்கம் வேற ஒரு பெயர்ல மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ சமரச வேத சன்மார்க்க சங்கம் இருந்த பெயரை மட்டும் மாற்றியிருக்காங்க. சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிற பெயர் காரணத்தால மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து 1867ல இலவச உணவகம் வந்து இவர் திறந்து வச்சிருக்காரு. எந்த இடத்துலன்னு பாத்தீங்கன்னா வடலூர்ல. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஸோ எந்த ஒரு மதத்தை பேஸ் பண்ணவங்களும் இல்லை, உயிர் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே பசி அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவங்க சாப்பிட்டுக்கலாம். ஸோ அந்த ஒரு பேசிஸ், அந்த பேசிக் கான்செப்ட்ல இவர் வந்து இலவச உணவகத்தை 1867ல தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ அனைத்து உயிர்களும் பசியாறக்கூடிய ஒரு இடமா வந்து அதை வந்து அவர் பார்த்திருக்காரு. இவரோட ஃபேமஸான ஒர்க் திருவருட்பா, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ ராமலிங்க அடிகளின் நூலான திருவருட்பா. அடுத்து இரண்டாவதா பார்க்கக்கூடியது வந்து அயோத்திதாசர். ஸோ அயோத்திதாசர் 1845ல இருந்து 1914 வரைக்கும் இவருடைய காலமா நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ தீவிர தமிழறிஞரான அயோத்திதாசர், அது எல்லாருக்குமே தெரியும். அயோத்திதாசர் வந்து ஒரு தீவிர தமிழறிஞர். அதே போல சித்த மருத்துவத்திலும் ஞானியா இருந்திருப்பாரு. இவர் ஒரு பத்திரிகையாளரும் கூட. அது போக இவர் வந்து சமூக அரசியல் செயல்பாட்டாளரும் இவர் திகழ்ந்திருப்பாரு. ஸோ இவர் கற்ற மொழிகள் அப்படின்னு பார்த்தா, கற்றறிந்த மொழிகள் அப்படின்னு பார்த்தா தமிழ், ஆங்கிலம், சமஸ்கிருதம், பாலி போன்ற பல மொழிகளை வந்து இவர் கற்றிருப்பாரு. இவரோட பிறப்பு அப்படின்னு பார்த்தா சென்னை. அடுத்து சாதி மேலாதிக்கம் மற்றும் தீண்டாமைக்கு எதிராக ஒரு குரல் எழுப்பியவர்கள்ல இந்த அயோத்திதாசரும் ஒருத்தர். ஸோ அந்த கண்டன குரல் எழுப்பியவர்கள்ல இவரும் ஒருத்தர். ஸோ இவர் பார்த்தீங்க அப்படின்னா அத்வைதானந்த சபா அப்படிங்கிற ஒரு சபா அமைப்பை வந்து இவர் உருவாக்கியிருப்பாரு. அதோட நிறுவனரும் அந்த அயோத்திதாசர். அப்ப வள்ளலார் எப்படி சமரச சுத்த சன்மார்க்க சங்கம் அப்படிங்கிற ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சிருக்காரோ அதே போல அத்வைதானந்த சபா அப்படிங்கிற அந்த சபாவை அயோத்திதாசர் உருவாக்கியிருப்பாரு. ஸோ இது வந்து பர்டிகுலரா பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டோருக்கான ஒரு அமைப்பு. ஸோ ஒடுக்கப்பட்டோர் வந்து கோவில்ல வந்து நுழையக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான அமைப்பு அப்படின்னா நம்ம வந்து இந்த அமைப்பை சொல்லலாம். ஸோ எஸ்பெஷலி இந்த அத்வைதான சபா வந்து ஒடுக்கப்பட்டோர் கோவில நுழைவுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அடுத்து 1882ல அயோத்திதாசரும் அதே போல ஜான் ரத்தினம் இவங்க ரெண்டு பேரால சேர்ந்து உருவாக்கப்பட்ட அமைப்பு திராவிட கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ஸோ இந்த கழகம் திராவிட மகாஜன சபை வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தா 1891ல நிறுவப்பட்டிருக்கும். முதல் மாநாடு இந்த திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நீலகிரியில நடத்தப்பட்டதுன்னு சொல்லப்படுது. 1885 திராவிட பாண்டியன் என்னும் இதழை இவர் தொடங்கியிருக்காரு. ஸோ அயோத்திதாசர் நிறைய விஷயம் இந்த ஒரு சபாவை கிரியேட் பண்ணியிருக்காரு. அதே போல திராவிட கழகத்தை உருவாக்கியிருக்காரு. அதுக்காக முதல் மாநாடு நடக்கப்பட்டிருக்கு நீலகிரியில. 1885ல திராவிட பாண்டியன் அப்படிங்கிற ஒரு இதழையும் வந்து ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து HS ஆல்காட்டின் தாக்கத்தால், ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இன்ஃப்ளூயன்சர் இருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்கள பார்த்து அந்த மாதிரி நம்மளும் ஒரு சபையை ஆரம்பிக்கிறது, அதே போல் நிறைய கொள்கைகளை வந்து ஃபாலோ பண்ணுறது, ஒரு இன்ஸ்பயர் ஆகி ஃபாலோ பண்ணுற மாதிரி HS ஆல்காட்டினோட தாக்கத்தில் இவர் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவரோட இன்ஃப்ளூயன்ஸ்ல 1898ல இலங்கைக்கு போன இவர் இலங்கையில் இவர் பௌத்த சமயத்துக்கு மாறுறாரு. ஸோ பௌத்தத்தோட நூல்களை படிக்க, பௌத்த மதத்தோட கொள்கைகளை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பௌத்தத்தை வந்து இவர் தழுவ ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதன் காரணமா இவர் பௌத்தத்தை பரப்பும் வகையில ஒரு சாகித்ய ஒரு பௌத்த சங்கத்தை வந்து உருவாக்குறாரு. ஸோ அதோட இன்ஃப்ளூயன்ஸ்னால அப்ப இவர் யாருனால இவருக்கு இந்த பௌத்த மதத்து மேல இந்த ஈடுபாடு வந்துச்சு அப்படின்னு பார்த்தா ஹெச்எஸ் ஆல்காட்னால இந்த பௌத்த மதத்தின் மீது இவருக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு. ஸோ சென்னையில இதை வளர்க்குற விதமா இவர் வந்து ஒரு சீக்கியர்களுக்கான ஒரு பௌத்த சங்கத்தை வந்து உருவாக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1907ல ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற ஒரு வார இதழையும் வந்து இவர் நடத்தி வராரு. அவர் இறக்குற வரைக்கும் 1914ல அவர் இருக்கிறாரு. அவர் இறப்பு வரைக்கும் இந்த ஒரு பைசா தமிழன் அப்படிங்கிற நூல் ஒரு இதுல வந்து இவர் தொடர்ந்து நடத்தி வராரு. ஸோ இதோட வந்து உங்களுக்கு 10th ஸ்டாண்டர்ட்ல வந்து கவர் ஆகுறது முடிஞ்சிருச்சு. அடுத்தது வந்து 10thல கவர் ஆகாத லெஃப்ட் ஓவர் போர்ஷன் நம்ம பார்க்கக்கூடியது ஸ்டாண்டர்ட் 8ல வந்து பார்க்குறோம். ஸோ ஸ்டாண்டர்ட் 8ல லெசன் 8ல நம்ம பார்க்க போகிறோம். அது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டாண்டர்ட் 8ல லெசன் 3ல கழகங்கள் நிறைய இருக்குது. ஸோ அந்த கழகத்தையும் ஒரு வாட்டி நீங்கள் ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. ஸோ இண்டிகோ கழகம் நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங் ஆஃப் INM கிளாஸ்லேயே நம்ம 12th ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்துருப்போம் இண்டிகோ கழகத்தை. ஸோ அது உங்களுக்கு 8th வந்து டெப்த்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. இண்டிகோ கழகம், அதே போல் வந்து பாப்னா கழகம், தக்கான கழகம், பஞ்சாப் விவசாயிகளின் இயக்கம், மாப்ளா கிளர்ச்சிகள் மற்றும் இந்த சம்பரான் மற்றும் பர்தோஜி சத்தியாகிரகம். ஸோ இதை இந்த கழகத்தை எல்லாத்தையுமே வந்து ஒரு வாட்டி நீங்கள் வாசிச்சு அதோட இயர் என்ன, அதில் என்னென்ன இது நடந்திருக்கு, அந்த கழகத்தை வந்து ஆரம்பிச்சவங்க யார் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இதை வந்து ரீட் அவுட் பண்ணிக்கோங்க. இதுவுமே நம்மளுக்கு INM வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம பார்க்கக்கூடியது ஸோ அடுத்து முதலாவதாக பார்க்கக்கூடியது வந்து வீரேசலிங்கம். ஸோ இவர் வந்து தென்னிந்திய மகளிர் விடுதலைக்காக இவர் ரொம்ப போராடிய ஒரு ஆரம்ப கால போராளின்னு சொல்லலாம். ஸோ விவேகவர்த்தினி அப்படிங்கிற ஒரு நியூஸ் பேப்பரை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அது மூலியமா இந்த பெண்களுக்காக போராடுது, பெண் விடுதலையா இருக்கட்டும், பெண்களின் அடிமைத்தனத்தை இருந்து வெளிக்கொண்டு வரதா இருக்கட்டும், பெண்களின் குழந்தை திருமணத்தை எதிர்த்தா இருக்கட்டும், இல்லை பெண் விதவைகளின் மறுமணம்க்கா இருக்கட்டும். ஸோ பெண்களுக்காக போராடிய ஒரு அமைப்பு அப்படின்னு இவங்க ஆரம்பிச்ச அமைப்பை சொல்லலாம். 1874ல முதல் பெண்களுக்கான பள்ளியை வந்து திறந்தார். இவரோட முதல் பெண்களுக்கான பள்ளியை வந்து திறந்தார் இந்த வீரேசலிங்கம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இதன் குறிக்கோள் என்னன்னா விதவை மறுமணம் மற்றும் பெண் கல்வி, பெண் கல்வியை வலியுறுத்துறாங்க, பெண்களுக்காகவே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து MG Ranade மற்றும் BM Malabari. So இவங்க ரெண்டு பேரும் பம்பாயில பெண்கள் முன்னேற்றத்திற்கான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது 1869 தொடங்கப்படுது. 1888 இந்திய தேசிய சமூக மாநாட்டை தொடங்கியிருக்காங்க. BM Malabari ஒரு பத்திரிகையாளர். ஸோ அந்த ஒரு அவருடைய பத்திரிகையில குழந்தை திருமணம் ஒழிப்பு இயக்கம் அப்படிங்கறத 1884 இவர் வந்து தொடங்கியிருக்காரு. ஸோ ஒரு ஸோ இவன் தான் ஒரு பத்திரிகையாளராக இருந்துட்டுமே அந்த மாதிரி ஒரு இயக்கத்தை வந்து அவங்க வந்து நடத்தி வந்திருக்காங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் 1905 இந்திய ஊழியர் சங்கத்தை வந்து தொடங்கியிருக்காரு. அப்போ யாரு என்ன சங்கங்களை தொடங்கியிருக்காங்க, அந்த சங்கத்துல வந்து எதை வந்து அவங்களோட கோட்பாடாக வச்சிருந்திருக்காங்க, என்ன பிரின்சிபலுக்காக அந்த சங்கம் தொடங்கப்படுது, பெண் கல்விக்காகவா, பெண் விடுதலைக்காகவா, இல்லை சதி ஒழிப்புக்காகவா, இல்லை வந்து அந்த கோயில்களில் வந்து எல்லாரும் நுழையணும் அப்படிங்கிற மத ஒழிப்புக்காகவா, ஸோ அப்படிங்கிறத கான்செப்டை தெளிவாக பார்த்துக்கணும். ஸோ இப்போ இந்த கோபாலகிருஷ்ண கோகலே உருவாக்கியது இந்திய ஊழியர் சங்கம் வந்து தொடங்கியிருப்பாரு. இதோட மெயின் ஃபோக்கஸ் என்னன்னா பெண் கல்வி, ஸோ ஒடுக்கப்பட்ட பிரிவினர்களுக்கான மேம்பாடு. ஸோ இதுதான் வந்து இந்த கோபாலகிருஷ்ண கோகலே தொடங்கப்பட்ட அந்த அமைப்புக்குரிய ஒரு மெயின் சான்றா இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குல ஃபர்ஸ்ட் ஸோ பெண் கல்வி எப்படி தான் பெண் கல்வி வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா கிறிஸ்தவ அமைப்பு மூலியமாக தான் அவங்க நிறைய அந்த மதத்தை பரப்புறதுக்கு வரும்போது நிறைய கல்விகளில் வந்து கொடுத்தாங்க. ஸோ நிறைய பள்ளிக்கூடங்களை ஆரம்பிச்சாங்க, நிறைய மிஷினரிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, நிறைய காலேஜஸ் கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லாமே கிறிஸ்டியன் இன்ஸ்டிடியூஷனாக வந்து கொண்டு வந்தாங்க. அப்போ அதுக்குள்ள வரவங்க அந்த மதத்தை சார்ந்து படிக்கும்போது அந்த மதத்துக்கு மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பேசிக் கான்செப்ட்ல அவங்க எல்லாரையுமே இந்த மதத்தை கன்வெர்ட் பண்றதுக்காக கொண்டு வந்த அமைப்பு. அது மூலியமா கல்வி வந்து பெற ஆரம்பிச்சது, பெண்கள் வந்து அதிகமா படிக்கவும் ஆரம்பிச்சாங்க. 1819 கிறிஸ்துவ அமைப்பு கல்கத்தாவுல முதல் பெண் சிறார் சங்கத்தை அமைத்தது. ஸோ இந்த ஆண்டு 1819 முதல் பெண் சிறார் சங்கம் கிறிஸ்துவ அமைப்பால் அமைக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து டைரக்டாவே கல்கத்தால ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து கல்வி கழகத்தின் தலைவராக, இந்த கல்வி கழகத்தின் தலைவராக ஜேஇடி பெதுன் அப்படிங்கிறவங்க இதோட தலைவராக வந்து பொறுப்பேற்கிறாங்க. 1849 பொறுப்பேற்கிறாங்க. பெதுன் பள்ளியை நிறுவினார். ஸோ அப்போ அவரோட பேரிலேயே அடுத்து ஒரு பள்ளியும் நிறுவப்படுது, பெதுன் பள்ளி அப்படிங்கிற ஒரு பள்ளியும் நிறுவப்படுது. 1854 சார்ல்ஸ்வுட் கல்வி அறிக்கையில வந்து பெண் கல்விக்கு வந்து முக்கியத்துவம் அளித்து அந்த கோரிக்கை வந்து வெளியிடப்பட்டுச்சு. 1882 இந்திய கல்வி, அதாவது ஹண்டர் குழு, ஹண்டர் கமிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கமிஷன் வலியுறுத்தியது என்னன்னா சிறுமிகளுக்கு தொடக்க பள்ளி வந்து கொடுத்தாகணும், தொடக்க கல்வி வந்து கொடுக்கணும், அதே போல ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் தொடங்க வேண்டும் அப்படிங்கிறது இந்த ஹண்டர் கமிஷனோட ஒரு முக்கியமான ஒரு பெரும் பாயிண்டா வந்து வச்சிருக்காங்க 1882. அடுத்து 1880 பெண்கள் பல்கலைக்கழகம் நுழையறதுக்கு, அதாவது அது வரைக்கும் வந்து ஒரு ஸ்கூல் எஜுகேஷன் போதும் அப்படின்னு இருந்தவங்க 1980களில் பல்கலைக்கழகம் சென்று முதல் பட்டதாரியா அந்த படிப்பை வந்து பெறுவதற்கு அந்த காலகட்டங்கள் வந்து ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில இருந்து ஒரு டாக்டரேட் வாங்குறதோ இல்லை வந்து ஒரு டிகிரி வாங்குறதோ அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு விஷயமா திகழ்ந்துச்சு. ஸோ அந்த காலகட்டத்தில இருந்து அவங்க ஆரம்பிக்க ஆரம்பிச்சாங்க. அடுத்து 1914 மகளிர் மருத்துவ சேவை அமைப்பு தொடங்கப்பட்டுச்சு. அதாவது எஸ்பெஷலி இந்த செவிலியர்களுக்கான பயிற்சி அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து 1890களில் DK Karve மற்றும் ராமாபாய் இவங்க ரெண்டு பேருமே வந்து பெண்களுக்கான பள்ளி வந்து பூனாவில் தொடங்கி வச்சிருப்பாங்க.
ஸோ அதே போல் லோடி ஹாஸ்டிங் மருத்துவக் கல்லூரி டெல்லியில் 1916இல் தொடங்கப்பட்டிருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு சாதகமாக அவங்களோட பெண் கல்வி முன்னேற்றத்திற்காக என்னென்ன கல்விகள் மற்றும் கல்லூரிகள் தொடங்கப்பட்டுச்சு, பெண் கல்வியை முன்னேற்றுவதற்காக என்னென்ன அவங்களுக்கு ஃபேவரான ஒரு ஸ்டெப் வந்து எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதான் இந்த டேட்டா. ஸோ இந்த இயரும் தெரிஞ்சிருக்கணும், அந்த இயரில் பெண் சிசுக்கள் அந்த சட்டங்களும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8th டீட்டெயிலாகவே அந்த புக்கில் லெசன் 3ல வந்து உங்களுக்கு டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ அதே போல் லெசன் 8லேயும் உங்களுக்கு டீட்டெயிலாகவே இந்த சட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சட்டங்களை நீங்கள் ஒரு வாட்டி வாசிச்சுக்கோங்க, ஒரு வாட்டி பார்த்து மெமரைஸ் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் ஃபேக்டாக சொல்லியிருக்கிறது என்னன்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், அந்த லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம், அந்த வயது, திருமண வயது அப்படிங்கிறது மாற்றப்பட்ட ஆண்டுகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது வந்து 8th உங்க வீட்டில் கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோம். பாக்ஸ் ஃபேக்ட்ல அதையுமே சொல்லியிருக்காங்க. ஸோ அக்பர் வந்து முதன் முதல்ல திருமணத்திற்கு முன்பு அந்த பெண்கிட்டையோ அந்த பெண்ணிடம் வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒப்புதல் வந்து வாங்கிட்டு அந்த திருமணத்தை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பாரு. அதே போல அக்பரினோட ஒரு அறிவாற்றல்ல அவர் வந்து சொன்னது என்னன்னா, ஒரு கேர்ளா இருந்தா அவங்களுக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து 14 வயது முடியணும், அதே போல ஒரு ஆணுக்கு வந்து 16 16. ஸோ 14 16 அப்படிங்கிறது அக்பரின் கருத்தா வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் 1930களில் சாரதா குழந்தை திருமண மசோதாலாம் வந்ததுக்கு அப்புறம் ஸோ அதில் வந்து அந்த அந்த மசோதாவின்படி ஒரு ஆண் மகன்னா அவனுக்கு வந்து 18 இருக்கணும், ஒரு பெண் குழந்தை பெண்ணுனா அவனுக்கு வந்து 14 இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சாரதா குழந்தை திருமண மசோதால சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருமண சட்டம் நிறைவேற்றப்பட்டதுக்கு அப்புறம் தான், திருமண சட்டம் 1955 நிறைவேற்றிருக்காங்க. அந்த சட்டத்திற்கு அப்புறம் தான் ஒரு ஆணுக்கு வந்து 21, ஒரு பெண்ணுக்கு வந்து 18 வயது நிரம்பினாதான் அவங்க வந்து மேஜர்னு சொல்றோம். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து அந்த திருமணம் வந்து பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் இந்த சட்டத்தின் மூலியமா வந்துச்சு. அதே போல டிசம்பர் 4 1829 இந்த சதி ஒழிப்பு அப்படிங்கிறது வில்லியம் பென்டிக் பிரபுவால அது வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ராஜா ராம்மோகன் ராயில பார்த்தாச்சு. அதே போல அக்டோபர் 9 1947 மதராஸ் தேவதாசி சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டங்கள் மற்றும் மசோதாக்கள் நம்மளுக்கு 8th lesson 8ல வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு பாக்ஸாவே கொடுத்துருப்பாங்க. அது என்னென்ன சட்டம், என்னென்ன சீர்திருத்த இயக்கத்துக்காக கொண்டு வரப்பட்டது, எந்த ஆண்டு அது கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பெண் விடுதலையில நம்மளுக்கு வர்றவங்க வந்து வேலுநாச்சியார். அது போக நம்ம விடுதலை தலைவர்கள் உருவாக்கத்துல நம்ம 2 பேர் பார்த்துருப்போம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மூவலூர் ராமாமிர்தமும் அதே போல் வந்து முத்துலட்சுமி அம்மையாரை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ இப்போ வந்து நம்ம வேலுநாச்சியாரை பார்த்துட்டு அதோட முடிச்சிடலாம். ஸோ வேலுநாச்சியார் வந்து நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு தமிழ் புக்ஸில் வந்து இருக்கும் வேலுநாச்சியார். ஸோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் கவர் பண்ணிக்கோங்க. தமிழ் புக்ஸில் ஃபுல்லாகவே வேலுநாச்சியார் எப்படி சிவகங்கை கோட்டையை மீட்டெடுத்திருக்காங்க, அவங்களுக்கு தலைமைபதியாக இருந்தது யார், ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் யார், அதில் மருது சகோதரர்களோட கான்ட்ரிபியூஷன் என்ன, ஸோ அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக இருக்கும். சோஷியலில் நம்மளுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கல. ஸோ தமிழில் நீங்கள் எடுத்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ சிவகங்கை மீட்டெடுத்தது 1857. ஸோ அதுக்கு அந்த 57 அந்த புரட்சி, பெரும் புரட்சியில் வந்து பேகம் ஹஸ்ரத் மஹாலின் பங்கு என்ன, ஜான்சி ராணியின் பங்கு என்ன, அவங்களாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இந்த கிரேட் ரிவோல்ட் 1857 நீங்கள் அதையும் வந்து வாசிச்சுக்கிட்டா அது அவங்களோட பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கவர் ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களின் போராட்டம். இது வந்து ஒரு தேசிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த பெண்களின் போராட்டம் வந்து நடைபெற்றது அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அது போக பிரிவு 14இன் கீழே சமவாய்ப்பு மற்றும் சமவேலை, அதே போல் சம ஊதியம் அளித்தல், இதெல்லாமே பிரிவு 14இன் கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. அதே போல் தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1986. மகிழா சம்கியால வந்து 33% வந்து இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேணும் அப்படிங்கிற அந்த கொள்கை எல்லாமே இந்த மகிழா சமக்கியால வந்துச்சு. அதே போல் 1992 ஜனவரி பெண்களுக்கு தேசிய ஆணையம் உருவாக்கப்பட்டுச்சு. இது போக உங்களுக்கு என்னென்ன சமாஜம் என்னென்ன ஆண்டு நிறுவப்பட்டுச்சு, என்னென்ன இடங்கள்ல வந்து நிறுவப்பட்டிருக்கு, ஸோ அதை வந்து நிறுவியவர் யார், ஸோ சீர்திருத்த இயக்கங்கள் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்ததை ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது, எங்க நிறுவப்பட்டுச்சு, கல்கத்தால. அதே போல கேசவ் சந்திர சென் சாதாரண சமாஜ் 1870ல கல்கத்தால நிறுவியிருக்காரு. அதே போல ஆத்மராம் பாண்டுரங் பிரார்த்தனா சமாஜம், தியானந்த சரஸ்வதி ஆரிய சமாஜம், விவேகானந்த ராமகிருஷ்ண மிஷன் மேற்கு வங்காளம், HP Blavatsky, madam Blavatsky, அதே போல HS Olcott Brahmagnana Sabha, Jyotiba Phule Satyashodhak Samaj, so Ayyankali வந்து சாது ஜன பரிபாலன சங்கம். அதே போல வந்து அஹ்மத் கான் அலிகார் இயக்கம் தொடங்கப்பட்டுச்சு சையத் அஹ்மத் கானால. அதே போல வந்து பாபா தயால் தாஸ் வந்து நிரங்காரி இயக்கம், நாம்தாரி இயக்கம் பாபா ராம் சிங்கால தொடங்கப்பட்டிருக்கும். அதே போல இந்த ராமலிங்க அடிகள், இவங்க ரெண்டு பேரும் நம்ம தென் இதில் படுத்திருப்போம். சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், அதே போல அயோத்திதாசர் வந்து அத்வைதான சபை. ஸோ இதெல்லாமே தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன, எந்தெந்த இடங்கள்ல தொடங்கப்பட்டிருக்கு, உத்தரப்பிரதேசமா, பஞ்சாபா, இல்லை வந்து கடலூர், நீலகிரி மாவட்டம், ஸோ அதே போல கேரளாவா அப்படிங்கிறதுக்கான ஒரு அவுட்லைன் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இது ரிவைஸ் பண்ணி கொடுத்தது. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே வந்து ரிவிஷனுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை பார்க்கறதுக்கும் அந்த இடங்களை பார்க்கறதுக்கும் அதோட ஃபவுண்டர்ஸ் யார் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் இது வந்து ரொம்ப உங்களுக்கு இந்த சார்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த handwritten notes INM வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கீழே Whatsapp நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அதே போல் நீங்கள் gs test பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே, ஸோ gs test பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே இந்த handwritten notes எல்லாமே உங்களுக்கு அதிலே வந்து இன்க்ளூடடாக வந்துடும். ப்ளஸ் உங்களுக்கு ரிவிஷன் நோட்ஸ், அதே போல் டெஸ்ட் கொஷின்ஸ், அதே போல் உங்களுக்கு video classes for 6 units and 100 டேஸில் வந்து நம்ம சிலபஸை கவர் பண்ணி முடிக்க போகிறோம். ஸோ அது எல்லாமே இந்த பேட்சில் உங்களுக்கு கவர் ஆகி கிடச்சிரும். ஸோ அதே போல் இந்த மெட்டீரியல்ஸ் வந்து உங்களுக்கு தனியாக வேணும்னாலும் நீங்கள் வந்து கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கக்கூடிய Whatsapp number 6383976468 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அட்மிஷன் என்ரோல் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த மெட்டீரியல்ஸ்க்கான மீதி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அதுலேருந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.